SHARK REAL ESTATE உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடு வந்து விற்பனைக்கு, நல்ல அற்புதமான வீடு. இது பார்த்திங்கன்னா ஃபாத்திமா நகரில் இருக்குது. 24 அடி ரோடு, ரோட்டு மேலேயே சுற்றி முற்றியும் அக்கம் பக்கம் எல்லாம் வீடுங்கள் எல்லாமே இருக்குது. நல்லா அமைதியான ஒரு வீடுன்னு சொல்லலாம். இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இதோடைய இன்டீரியர் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டு போட்டு ஒரு 2 காரு நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. நல்லா முன்னாடி வந்து தகர ஷீட்டு போட்டிருக்கிறாங்க. போட்டு 100% வாஸ்து பிரகாரம் வடக்கு திசையை வந்து பேஸ் பண்ணி வாசப்படி வச்சுருக்கிறாங்க. முன்னாடி கேட் வந்து மேற்கு திசையில் இருக்குது. இது வந்து முதல் வீடு. இதில் 2 வீடு இருக்குது. இங்கே ஒரு வீடு, பக்கத்தில் ஒரு வீடு. இந்த வீட்டோடைய ஃபஸ்ட்டு உள் பாகத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். உள்ள என்ட்ரன்ஸில் வந்தோடனே யூபிஎஸ்லாம் வைக்கிற மாதிரி ஒரு சிட் அவுட்டு மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஹாலு. நல்லா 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 சோபாலாம் போட்டு நல்லா தாராளமாக உட்காரக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸான ஒரு ஹால் இருக்குது. ஏசிக்கான ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இந்த ஹாலில் வந்து நீங்கள் வந்து ஏசி போட்டுக்கலாம். அதுக்கான ப்ரொவிஷனு, ஆன் ஆஃப் சுவிட்சு, 2.5 இன்ச்சு ஹோல்ஸ் எல்லாமே போட்டிருக்குறாங்க. ஒரு வாஷ் பேஷனை வச்சு அப்படியே ஒரு கிச்சனை பார்த்திங்கன்னா கிச்சன் பாருங்கள், ஸ்லாப்பெல்லாம் வச்சு மேலே அட்டாளி வசதி கொடுத்து நல்லா தேவைக்கான மாதிரி வீடை வந்து வச்சுருக்குறாங்க. இது வந்து ஒரு ஸ்டோர் ரூமு. இது வந்து ஒரு ஸ்டோர் ரூமு, சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரூமு. இது ரூமு. இதுலேயும் ஏசிக்கான ப்ரொவிஷனு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. லாஃப்ட்டு, செல்ஃபு எல்லாமே இருக்குது. இது வந்து அட்டாச் பாத்ரூமு. இது அட்டாச் பாத்ரூமு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு வீடு. அப்படியே பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, அதையும் காட்டுறேன். இது ஒரே ஃபேமிலியாக இருக்கணுன்னாலும் இருக்கலாம், இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்சனுக்கு ஒரு நல்லா ஒரு வீடாக இருக்கும். இங்கே ஒரு பாத்ரூம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா ஹாலு. ஒரு சின்ன மாற்றம், அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் ஒரு சின்ன மாற்றத்தில் ஒன்று செஞ்சுருக்குறாங்க. அந்த விட ஹால் வந்து இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அது நல்லா பெருசாக தாராளமாக இருக்குது. இது அப்படியே கிச்சனு. இது கிச்சனு. அதில் லாஃப்ட் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் ஏசிக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க.
அப்படியே வெளியில் போனால் ஸ்டெப்ஸுக்கு கீழே மோட்டர் ரூம் எல்லாமே வச்சுருக்குறாங்க. அப்படியே மேலே போனோம்னா இங்கே ஒரு காமன் பாத்ரூமு, துணி துவைக்கிற கல் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நல்லா பெருசாக இருக்குது பாத்ரூமு. துணி கிணி துவைச்சிட்டு இப்படியே குளிக்கணுன்னாலும் குளிச்சுக்கலாம். நல்ல வசதி, நல்ல ட்ரம்மு, பேரலு, வாஷிங் மிஷின் இருந்தால் கூட உள்ளே வச்சுக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான வீடு. இது வந்து சேலம் மாவட்டம் பாத்திமா நகர். பாத்திமா நகரில் வீடு இருக்குது. இது வந்து சேல்ஸுக்கு இருக்குது. இதோடைய எல்லாம் வாஸ்து பிரகாரம் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்தபடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எண்ணம் போல் வாழ்க்கை, வாழ்க வளமுடன். நன்றி.